அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் மூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம்.
போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேற அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது.
வேறே சபைக்கு அஸ்திவாரம் போடலாம் என்று எண்ணுகிறார்கள்.
இன்னும்
பலவிதமான அஸ்திவாரங்கள் தாங்கள் போடுகிறோம், நாங்கள் சபையார் என்று எண்ணுகிறார்கள்.
இப்படி தாஸ் பாஸ்டர் சொல்ல காரணம் என்னவென்றால், பேச்சிலும் செய்கையிலும் குற்றம் இல்லாமல் பிரசங்கம் செய்து வாழ முடியாவிட்டால் ஊழியத்தை விட்டு வெளியேறுங்கள். என்னை போன்றவர்கள் இந்த ஊழியத்தை குற்றமற்றதாக நடத்தி காண்பிக்கிறோம் என்று பல வீடியோக்களில் பேசியிருந்தேன். அதனால் தான் இப்படி ஒரு வசனத்தை எடுத்து ஏமாற்றி நான் இயேசு கிறிஸ்துவை மறந்த அஸ்திவாரத்தை போட இருக்கிறேன் என்று புரட்டி பேசுகிறார். யார் வேறு அஸ்திவாரம் போட நினைத்து பேசினது? தாஸ் பாஸ்டர் என்கிற யூதாஸ் பாஸ்டர் ஆகிய நீங்க தானே. தாஸ் பாஸ்டர், நீங்க தானே உங்களுக்கு ஸ்தானம் கிடைக்காததால் சந்தர்ப்பம் வரும்போது சொல்லுவேன் என்று ஊழியத்தை கவிழ்த்து வேறு அஸ்திவாரம் போட காத்திருந்தீர்கள். இதெல்லாம் மறந்ததா? மறக்காதீர்கள். இப்படி உங்கள் குற்றத்தை மறைத்து பேசி பழையதை பேச ஞாபகப்படுத்துகிறீர்கள். இப்படி ஜனங்களை குள்ளநரியின் தந்திரத்தோடு ஏமாற்றும் தாஸ் பாஸ்டர், நீங்க இருக்கிற இடத்தில் நான் நாங்கள் வருவோமா? வரவே மாட்டோம். அப்படியே சபைக்கு யாராவது வந்தாலும் வர வேண்டாம் என்று சொல்லி தடுக்கலாம் தாஸ் பாஸ்டர். இதனால் தாஸ் பாஸ்டர் நீங்கள் இனிமேல் கவலையே பட வேண்டாம். பின்மாறி போனவர்கள் யாரும் பின்மாற்றத்திலிருந்து உயிர்ப்பிக்கவும் மாட்டார்கள். நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் அடுத்தபடி வளராமலும் இருப்பார்கள் என்றும் தாஸ் பாஸ்டர் மட்டும் உத்தமர் என்று சொல்லும் அஸ்திவாரத்தில் கட்டப்படுவார்கள். இது போதும் அல்லவா தாஸ் பாஸ்டருக்கு? கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.